Hello friends, this is Murugan and welcome to my channel its murugansvibe. இன்னைக்கு நம்ம லியோ ஜான் பால் இயக்கத்துல நம்ம விஜய் ஆண்டனி நடிப்புல வெளிவந்த Maargan படம் எப்படி இருக்குன்னு நாங்க பார்க்க போறோம். And welcome to the session Murugan's movie meter. படத்தோட கதையை பத்தி பார்க்கணும்னா, தான் பொண்ணை இழந்த ஒரு போலீஸ் ஆபீசரான நம்ம விஜய் ஆண்டனி வந்து தான் பொண்ணை யார் கொன்னது ஒரு சின்ன க்ளூ கூட கிடைக்காம ஒரு மாதிரி டிப்ரெஷன் ஸ்டேஜ்ல இருக்காரு. அதே சமயத்துல இன்னொரு மர்டர் கேஸ் ஒண்ணு அவர் கைக்கு வருது. அந்த மர்டர் கேஸோட பேட்டர்னும் தான் பொண்ணை கொன்ன அந்த மர்டரோட பேட்டர்னுமே கிட்டத்தட்ட ஒத்து போகுது. அதனால இந்த கேஸை அன்அபிஷியலா நம்ம விஜய் ஆண்டனி கையில கொடுக்குறாங்க. ஸோ கடைசியில வந்து அவர் அந்த மர்டர் கேஸை சால்வ் பண்ணாரா இல்லையா, சஸ்பெக்டை பிடிச்சி என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்றதுதாங்க இந்த மொத்த கதையுமே.
It's completely unofficial.
படத்தோட ஸ்கிரீன் பிளே பத்தி சொல்லணும்னா, நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி ஒரு மர்டர் கேஸ் வந்து அன்அபிஷியல் நம்ம விஜய் ஆண்டனி கையில வருது. ஏன் அப்படின்னா தன் பொண்ணையும் அதே பேட்டர்ல தான் மர்டரும் பண்ணிருப்பாங்க. அந்த பேட்டர்ன் என்னன்னா, ஒரு மாதிரி ட்ரக்ஸ் யூஸ் பண்ணி நம்ம உடம்புல இருக்க மொத்த கலர் டோனுமே பிளாக் கலர்ல ஒரு மாதிரி இந்த நெருப்புலாம் பட்டு கருகி போனா எப்படி இருக்கும், கிட்டத்தட்ட அந்த ஒரு ஸ்டேஜுக்கு வந்து அந்த ட்ரக்ஸை போட்ட உடனே ஆயிடும். ஸோ இந்த பேட்டர்ல தான் அந்த மர்டர்ஸே நடக்குது.
ஸ்பெஷல் ட்ரக் டோஸ் இன்ஜெக்ட் பண்ணி தான் உடம்ப கருக வச்சிருக்காங்க.
ஸோ இந்த மர்டர் கேஸ்ல அறிவு அப்படின்ற ஒரு சஸ்பெக்டை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ அவன் தான் கொலை பண்ணிருப்பான் அப்படின்னு சொல்லி அவனை இன்வெஸ்டிகேஷன் பண்றாங்க. ஆனா அவன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல மெமரி பவர் உள்ளவன், ஒரு மாதிரி வந்து டிவோஷனலாவும் ஒரு மாதிரி ஏதோ சூப்பர் பவர் வந்த மாதிரியும் ஒரு மாதிரி பிஹேவ் பண்றான். ஸோ இது வந்து நம்ம விஜய் ஆண்டனிக்கு தெரிய வந்து கடைசியில அவனை செக்அப் பண்ணி பார்த்தா அவனுக்கு ஒரு பேக் ஸ்டோரி ஒன்று வைக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து அவன் வந்து ஒரு சூப்பர் மெமரி பவர் வச்சிருக்கான், ரொம்ப யூனிக்கான ஒரு பர்சன், ஹாலுசினேஷன் பண்றான் அப்படின்ற மாதிரி நிறைய மெடிக்கல் டேர்ம்ஸ் எல்லாம் வந்து அவன் மேல வைக்கிறாங்க.
யார் இந்த பையன்?
அதுவும் பாத்தீங்கன்னா ஹாலுசினேஷன் ஒண்ணு பண்றாங்க. அவன் வந்து இல்லாத ஒரு இடத்துல அவன் இருக்கிற மாதிரி போய் அங்க சில க்ளூஸ் எல்லாம் நம்ம விஜய் ஆண்டனிக்கு எடுத்து கொடுப்பான். ஃபார் எக்ஸாம்பிள், அவன் வந்து அந்த மர்டரோட காருக்குள்ள போற மாதிரியும் அவன் வீட்டுக்குள்ள போற மாதிரியும் இந்த மாதிரி அவனே ஹாலுசினேஷன் பண்றான். அது நமக்கு விஷுவலா காமிக்கும் போது ஏதோ ஒரு பேய் படம் பாக்குற மாதிரி இருக்கு.
நான் சொல்லலை, டெவில் வெளியே வர பார்க்கணும்.
இதெல்லாம் எங்க நம்புற மாதிரி இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போதே நமக்கு தோணுது. ஆனா அதையுமே அவங்க படத்திலேயே சொல்லிடுறாங்க. ஆல்ரெடி நியூ ஜெர்சியில வந்து ஃபேமஸ் சைக்கிக்கான டார்த்தி ஆலிசன் அவங்களுக்கு கிட்டத்தட்ட இந்த மாதிரி ஹாலுசினேஷன் பண்ணிருக்காங்கன்ற ப்ரூஃப் மாதிரி படத்துலயுமே சொல்லிடுறாங்க. இவ்வளவு தூரம் சொல்றாங்க, சரி நம்பிதான் ஆகணும், நம்மளதான் சோறு போடுவாங்க அப்படின்ற மாதிரி நானும் நம்பிட்டேன். ஸோ படம் வந்து அப்படிதாங்க ஆரம்பிக்குது. அந்த அறிவுன்ற பையன் மூலமா நிறைய க்ளூஸ் கிடைக்குது நம்ம விஜய் ஆண்டனிக்கு. ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணி கடைசியில வந்து அந்த கொலைகார யாருன்னு கண்டுபிடிச்சாரா இல்லையா, கொலைகாரனுக்கு என்ன மோட்டிவ், ஏன் வந்து இந்த ட்ரக்ஸை யூஸ் பண்ணி கொலை பண்றான், அவனுக்கு என்ன பேக் ஸ்டோரி, இதெல்லாம் சேர்ந்து தாங்க இந்த மொத்த ஸ்கிரீன் பிளேவுமே.
அவ உயிர் நம்ம கையில்.
படத்துல ஸ்டண்ட்டை பத்தி பார்க்கணும்னா, படத்துல ஸ்டண்ட் அப்படின்ற சீக்வன்ஸ் வந்து எந்த இதுலயுமே வரல பெருசா. ஒன்னு ரெண்டு இதை வாய்க்கா தகாத மாதிரி சும்மா சண்டை போட்டுப்பாங்க. அது கொஞ்சம் டீசெண்டா தான் இருந்தது.
படத்துல பர்ஃபார்மன்ஸ் பத்தி சொல்லணும்னா நம்ம விஜய் ஆண்டனியோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே சட்டிலா இருந்தது. என்ன ஒரு சில சீன்ஸ் மட்டுமே நம்ம வந்து கனெக்ட் பண்ணிக்க முடியல அவரோட. ஃபார் எக்ஸாம்பிள், தான் பொண்ணை வந்து கொலை பண்ணிருப்பாங்க, அந்த பாடியை போயிட்டு கட்டி பிடிச்சி அழுவாரு. ஸோ அந்த சீன்லாம் வந்து அந்த அளவுக்கு அவருக்கு ஒர்க் அவுட் ஆகல. நமக்குமே பார்க்கும்போது அவரோட கனெக்ட் பண்ணிக்க முடியல. அவர் அழுகுறாரு, என்னமோ அவர் சிரிச்சுக்கிட்டு கண்ணுல தண்ணி வர மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. ஸோ அந்த அளவுக்கு அவர் வந்து இந்த எமோஷன் சீன்ஸ் எல்லாம் அந்த அளவுக்கு இந்த படத்துல ஒர்க் அவுட் ஆகல. மற்றபடி அவர் சட்டிலான ஆக்டிங்கே கொடுத்திருந்தாரு. அதுக்கப்புறம் அவர் கூட வர அந்த போலீஸ் கேரக்டர்ஸ் ஆகட்டும், அதுக்கப்புறம் நம்ம சமுத்திரகனி ஆகட்டும், அவங்கவுங்க கொடுத்த கேரக்டர் எல்லாருமே ரொம்ப நீட்டாவே பண்ணியிருந்தாங்க. படத்தோட டியூரேஷன் பத்தி பார்க்கணும், படம் வந்து 2 மணி நேரத்துக்கு மேல ஓடுதுங்க. ஆனா வந்து படம் வந்து உண்மையாவே சொல்றேன், ரொம்ப கொஞ்சம் ஸ்லோவா போற மாதிரி தான் இருக்கும். ஒரு ஒரு சீனுமே வந்து இந்த இன்வெஸ்டிகேஷன், அதுக்கப்புறம் ஒவ்வொரு க்ளூஸை ஓப்பன் பண்றது, சில நாட்ஸை வந்து ஓப்பன் பண்றது, இந்த மாதிரி தான் காமிக்கிறாங்க. என்ன அது கொஞ்சம் ரொம்ப ஸ்லோவா போற மாதிரி இருக்கும். நம்ம உட்காந்து பார்க்கணும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் உட்காந்து பாத்துடலாம். ஆனா செகண்ட் ஹாஃப்லாம் வரும்போது நான் சொன்ன பாத்தீங்கன்னா அந்த ஹாலுசினேஷன் காமெடி எல்லாம் உள்ள கொண்டு வருவாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு கொஞ்சம் சிரிப்பு வருது. அதுக்கப்புறம் வந்து என்னடா இதெல்லாம் காமிக்கிறீங்க, இதெல்லாம் உண்மையாடா, நம்புற மாதிரிடா இருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம யோசிக்க தோணுது. பட் ஒரு வழியா படத்தை வந்து எப்படியோ கரெக்டா முடிச்சிடுறாங்க. ஆனா என்ன, விஜய் ஆண்டனிக்கு முன்னாடியே நமக்கு தெரிஞ்சு போயிடும் யார் வந்து கொலை பண்ணாங்க, யார் வந்து இந்த கேஸ்ல உண்மையான கொலைகாரன் அப்படின்றது நம்மளே கண்டுபிடிச்சிருவோம். சோ படத்தோட டியூரேஷன் வந்து இந்த படத்துக்கு வந்து பெரிய பாதிப்பு கிடையாது, கொஞ்சம் ஸ்லோவா போகும், அவ்வளவுதாங்க.
நாம் எப்படி அவளை ஃபாலோ பண்ணுறோமோ கில்லரும் எவ்ரி செகண்ட் அவளை ஃபாலோ பண்ணுறான்.
entertainment அப்படின்னு நம்ம பார்க்கணும்னா இந்த படம் பெருசா நம்மளை வந்து என்டர்டைன் பண்ணாது. ஏன்னா இந்த படம் வந்து ஒரு மாதிரி கிரைம் த்ரில்லர் அப்படிதான் வருது. ஸோ இது ஒரு கமர்ஷியல் படம் கிடையாது. ஸோ அதனால வந்து படம் வந்து ஒரு மாதிரி இன்வெஸ்டிகேஷன் மோடாவே போகும். ஸோ entertainment அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அந்த அளவுக்கு இருக்காது. ஏன்னா படம் கொஞ்சம் ஸ்லோவாகவும் போகும். entertainment செக்டர்ல இந்த படம் அந்த அளவுக்கு வந்து இருக்காது. ஸோ ஒரு கிரைம் த்ரில்லர் ரசிகர் அப்படின்னா இந்த படம் வந்து உங்களுக்கு ஓகேவா இருக்கும்.
இனிமே இந்த கேஸ் அவர் தான் ஹேண்டில் பண்ண போறார்.
அப்புறம் நாங்க இந்த படத்தோட movie meter பார்த்துட்டு வந்துருவோமா? அப்புறம் நாங்க இந்த படம் இன்னைக்கு நம்ம தேட்டர்ஸ்ல ரிலீஸ் ஆயிருக்கு. படம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமா தேட்டர்ல போய் பாருங்க. நான் உங்களை அடுத்த படத்தோட ரிவ்யூல சந்திக்கிறேன். Until then, take care.